வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஒரு நிமிடம் வரை ரோஹிணி, பிறகு மிருகசீரிடம். இன்றைய திதி மாலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சர்வ ஏகாதசி. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறது சிறப்பு. குரு பகவானும் தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதார பிரச்சனை இருக்காதுங்க. வீட்டுல இருந்த குழப்ப நிலைகள் எல்லாம் மாறும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு வருமானம் இருக்கும். பெண்களுக்கு காரியத்துல ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கி நல்லபடியா முடியும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு அதற்குரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு பேச்சு திறமையெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. உங்ககிட்ட யாருமே வாதம் செஞ்சு ஜெயிக்க முடியாது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஆனா மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்கும். செய்யறது சரியா தவறான்னு புரியாம தவிப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு வைராகியம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் உங்களோட கொள்கையில இருந்து வெளியே வரவே மாட்டீங்க. யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். ஆனா பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது வேகத்தை குறைச்சு விவேகமா இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசியிலேயே குரு பகவானோட சந்திரன் இணைஞ்சு இருக்கிறதும் சிறப்பு. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. உதவி மனப்பான்மையும் நல்லா இருக்கும். வீட்டுல இருந்த பண பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. வீணான குழப்பங்கள் இருந்தா அது கூட இன்னைக்கு சரியாகுங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு நடந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு கலைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் நல்லபடியா உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய செயல்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கையில தேவையான அளவு பணம் இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். வேலைகள்ல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது அவசியம். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல என்ன நினைச்சீங்களோ அது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வாக்கு பலிதம் இருக்கும். வார்த்தைகளை பேசும்போது கவனமா பேசுறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு உங்களுடைய செயல்கள் அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்குங்க. மனசுல ஒரு குஷியான நிலை இருக்கும். அடுத்தவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கிருவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. எண்ணங்கள் ஈடேறும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல இருந்தா கூட விரயஸ்தானத்து அதிபதியான சுக்கிரன் வந்து சந்திரன் வீட்டுல இருக்கிறாருங்க. சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறதுனால உங்களுக்கு பல வழிகள்ல பணம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கையில பணம் இருந்தா எவ்வளவு வேணாலும் தாராளமா செலவு செய்வீங்க. ஒரு பிடித்தமே இருக்காது. தர்ம காரியங்கள்னு வந்துட்டா கணக்கு பார்க்காம அவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. சிக்கனமா செலவு செய்யறது நல்லதுங்க. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியமா இருக்கும். வருமானமும் திருப்தியா இருக்குங்க. கடமைகளை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு ஆடம்பர செலவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்காக செலவு செய்வீங்க. சேமிப்பு கரையும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய செயல்கள்ல இன்னைக்கு ஒரு வேகமும் விவேகமும் இருக்குங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனை இருக்கும். பிரார்த்தனைகள்ல ஈடுபடுவீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உயர் நண்பன்னு ஒருத்தர் இருப்பாருல்ல, அவருக்காக நீங்க எதை வேணாலும் செய்வீங்கங்க.
அவரும் உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாம அடுத்தவங்க நலனுக்காக பாடுபடக்கூடிய அமைப்பு இருக்குது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. எந்த விஷயத்திலையும் முழுமையா ஈடுபடக்கூடிய மனப்பக்குவம் இருக்குங்க. பணத்தடை இருக்காது. காரியங்களை சிறப்பா நிறைவேற்றுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்திலேயே உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதே சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. எந்த பின்னடைவும் இருக்காது. உங்களுடைய கவலைகள்லாம் தீர்ந்து ஒரு ஒரு நாளும் அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு பிறக்கக்கூடிய நல்ல நாள், நல்ல ஒரு ஆரம்பம்னே இந்த நாளை சொல்லலாம். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் சிறப்பா முடியும். காரிய தடைகள் நீங்கும். பிரயாணங்களால இன்னைக்கு பயன் இருக்குங்க. மாணவர்களுக்கு எல்லா நன்மைகளும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்குங்க. விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா தாங்க நடக்கும். கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயங்கள்ல எந்த கவலையும் பட தேவையில்லைங்க. தேவைகள் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியான சூரியனோட சுக்கிரன் இணைந்து இருக்கிறதுனால துணி வியாபாரம் செய்யறவங்க, நகை வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய அளவுல லாபத்தை கொடுக்குங்க. பொதுவாவே சிம்ம ராசிக்காரங்க யாருக்கும் அடிபணிய மாட்டாங்க. அவங்க கெத்தே ஒரு தனியா இருக்கும். கௌரவம் பார்ப்பாங்க. சுய கௌரவத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா நடந்து உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கும். பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியும். மாணவர்களுக்கு பிடித்த விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. நண்பர்களோட உதவிகளும் இருக்கும். உங்களாலையும் நண்பர்களுக்கு நன்மைகள் நடக்கும். மக நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கவலையை கொடுத்த விஷயமெல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மனசு நிறைவே கொடுக்குங்க. இருந்தாலும் மனசுல ஒரு குழப்ப நிலை இருந்துகிட்டு தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தடுமாற்றம் இருக்கும். வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம நிதானமா பொறுமையா செய்யறது நல்லதுங்க. காரியத்துல கண்ணா இருங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கோங்க. போக்குவரத்துலயும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலம் நல்லா இருக்குங்க. வியாபாரங்கள்லயும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வசதிகளுக்கு குறைவு இருக்காது. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மனசுல நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் பாகிய ஸ்தானாதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பொருளாதாரத்துல நீங்க எதிர்பார்த்த வசதிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்பத்து வருமானமும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்குங்க. தந்தையாரோட ஆதரவும் உதவியும் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு அரசாங்க வேலைகள்ல இருந்த கஷ்டமெல்லாம் விலகி ஈஸியா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய மனசுல நல்ல எண்ணங்கள் இருக்கும். அந்த நல்ல எண்ணங்களை இன்னைக்கு செயல்படுத்தி சந்தோஷமா இருப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செலவுகளுக்கு அஞ்ச மாட்டீங்க. கையில பணம் இருந்தா தாராளமா செலவு செய்வீங்க. ஆனா பணம் இல்லாட்டினா அப்படியே சுருங்கி போய் மூலையில உட்கார்ந்துருவீங்க. இந்த நிலை இன்னைக்கு மாறிடுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முழுமையான முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். மனசுல உங்களுக்கு எந்த காரியத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சீங்களோ அதை சிறப்பா ஈடேற்றக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. குடும்பத்துல எல்லாரும் உங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். உங்களுடைய வசதிகள் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. பண பற்றாக்குறை எதுவுமே இருக்காது. கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அடகு வைத்த நகைகள் எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு மாலை வரை சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மனசுல தேவையில்லாத பயமும் தயக்கமும் இருக்கும். பேச்சுக்கள்லையும் குழப்ப நிலையில பேசக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லார்கிட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க. கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லது. வீண் விவாதங்களை தவிர்க்கலாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு குடும்பத்துல பெரியவர்கள் கிட்டையும் பிள்ளைகள் கிட்டையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எதையுமே பொறுமையா கையாளணும். மாணவர்களுக்கு இன்னைக்கு விளையாட்டுத்தனமா ஏதோ செய்ய போய் அது வினையில முடிகிற மாதிரி பிரச்சனைகள் வராம கவனமா இருக்கணுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே இன்னைக்கு தைரியத்தோட செஞ்சு வேலைகளை சிறப்பா முடிச்சிருவீங்க. அரசாங்க அனுகூலங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. அரசியல்வாதிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்கால கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருக்கும். அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத கவலைகள் மனசுல இருக்குங்க. எதுலையுமே முழுமையான ஈடுபாடு இல்லாம ஒதுங்கியே இருப்பீங்க. சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியான சந்திரன் ஏழாவது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல அதிகமான வளர்ச்சி இருக்குங்க. பண பற்றாக்குறை இருக்காது. பூர்வீக சொத்துக்களால லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு ரொம்ப நாளா விற்காம கிடந்த இடமோ நிலமோ விற்கக்கூடிய அறிகுறிகள் இருக்குதுங்க. அடுத்த மாசம் கிரயம் பண்ணிக்கலாம்னு யாராவது ஒருத்தர் கேட்பாங்க. பெண்களுக்கு எதிர்கால திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க நினைச்ச மாதிரியே நிறைவேற்றக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. மனசுல தைரியம் அதிகமாக இருக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. பார்ட் டைம் வேலை செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் சிலருக்கு தலை தூக்கலாங்க. இருந்தாலும் நண்பர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. விஐபிக்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. மனசு படபடப்பா இருக்கும். சிலருக்கு காரிய தடைகள் ஏற்படலாம். முடிஞ்சிரும்னு நினைச்ச ஒரு விஷயம் இழுபறியா இருக்கும். சிலர் உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி இருக்கும். எதுலையுமே பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயம் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. பண பிரச்சனைகள் தீரும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எட்டாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஆறாவது வீட்டுல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. விபரீத ராஜயோகம் ஏற்படக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாங்க. திடீர் யோகங்கள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. லாட்டரி, கமிஷன் இதுல எல்லாம் திடீர் பண வரவு சிலருக்கு வரும். குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய தொழில்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல இருக்கிற சிரமங்களை இன்னைக்கு சரி கட்டி அவங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமா இருக்கக்கூடிய சூழல் இருக்குதுங்க. மகிழ்ச்சியா நீங்க நினைச்சதை சாதிச்சுக்கிருவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க அருணாச்சலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை தீருங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பரபரப்பா செயல்படுவீங்க. பிரயாணங்களும் நன்மை தரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்ப நிலை இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. உங்களுடைய விஷயங்கள்ல அடுத்தவங்களோட தலையீட்டை தவிர்க்கிறதே நல்லதுங்க. பிரச்சனை எதுவும் பெருசாகாது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. செய்யற விஷயங்களை கவனத்தோட செய்யுங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. பிரயாணங்களை தேவையில்லாத பிரயாணத்தை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசிய குரு பகவான் பார்க்கறதுனால உடல்நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு குழந்தை செல்வத்தை பத்திய நல்ல விஷயங்கள் கிடைக்குங்க. அதற்குரிய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப வருமானம் நல்லா இருக்கும். பிள்ளைகளோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு சாமர்த்தியமா செயல்படுவீங்க. அடுத்தவங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் ஆறுதலா இருப்பீங்க. எதுலையுமே தீர்க்கமா முடிவெடுப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பம் சீரா இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து எல்லாம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு தனி மரியாதை இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க அம்பிகைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும். அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். அக்கம் பக்கத்தினரும் உங்களை அனுசரிச்சு நடந்துக்கிருவாங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல தனாதிபதியான குரு பகவானோட இணைந்து உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு ஏற்படுங்க. வீடு நிலம் பற்றிய கவலைகள் தீரும். வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. அடுத்த மாசம் வீடு காலி பண்ணிடலாமாங்கிற யோசனையில நிறைய பேர் இருப்பீங்க. அதற்குரிய முன்னேற்றமும் சிறப்பா இருக்குங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களுக்கு மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கும். ஒரு தீர்மானமான முடிவோட இருப்பீங்க. எந்த ஒரு தயக்கமும் தடையும் இருக்காதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட மதிப்பு மரியாதையும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பொது வாழ்க்கையில ஈடுபாடு அதிகமா இருக்குங்க.
உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. பிரயாணங்கள் செய்வீங்க. பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல உள்ளவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்போட இருப்பாங்க. குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு முடிவு பண்ணாம தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பதட்டப்படாம இருங்க. எதுக்குமே உணர்ச்சி வசப்படாதீங்க. பொறுமையா காரியங்களை சாதிச்சுக்கணும். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்துல ராசி அதிபதியான குரு பகவானோட இணைந்து இருப்பது சிறப்பு. உங்களுடைய தைரியம் அதிகமா இருக்குங்க. மனசுல இருந்த பயம் விலகும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. பொறாமைப்பட்டவர்கள் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகளால உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. எடுத்த செயல்கள்ல முழுமையான வெற்றி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. குடும்ப ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் தொழிலுக்காக அதிக முதலீடு தேவைப்படுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல சில நேரம் குழப்பமாகவும் சில நேரம் கவலையாகவும் இருக்கிற சூழல்கள் இருக்கும். சிலருக்கு கடன் பிரச்சனைகள் தொல்லைகளை கொடுக்கலாம். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியா இருக்குங்க. எந்த விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் இருக்கும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.